வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. காங்கிரஸ் எடுத்த இன்டர்னல் சர்வே, அதாவது அப்படி இப்படி எப்படி கணக்கு பண்ணாலும் பிஜேபி ஜெயிக்கக்கூடாது, அந்த எட்ஜை கூட விட்டுறக்கூடாது அப்படின்னு காங்கிரஸ் நினைக்கிறது தப்பு இல்லை. எல்லா கட்சியும் அப்படி நினைக்கிறாங்க. ஏன்னா அடுத்து மோடி மோடி வந்தால் அது ஒரு சர்வாதிகாரி ஆயிரம், ஒரு கடவுளை ஆக்கிடுவாங்க அவங்க ஆதரவாளர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து பல தகவல்கள் வரும்போது மிக மிக முக்கியமான தகவல் காங்கிரஸ் எடுத்த இன்டர்னல் சர்வே. அதாவது கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. இருந்தாலும் இன்றைக்கி சசிகாந்த் ஐஏஎஸ் போன்ற ஒரு நாலு பேர் குழு அமைத்து அந்த யூடியூப், ஃபேஸ்புக்கு இதெல்லாம் இந்த சமூக ஊடகங்கள் வேகமாக போயிட்டுருக்க நேரத்தில் பீகாரில் போன வாரம் ஒரு கூட்டம், அதாவது மத்திய அமைச்சர், இப்போ இருக்க மத்திய அமைச்சர் வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர், அதாவது அந்த ஃபேஸ்புக் யூடியூப்பில் இன்ஃப்ளூயன்சர் இருக்காங்களெல்லாம் கூப்பிட்டு எப்படி நம்ம பண்ணலான்னு ஒரு ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா காங்கிரஸ் வேகமாக இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து காங்கிரஸுடைய இன்டர்னல் அவர் என்ன சொல்லுதுன்னா, முப்பத்தேழு இடங்கள் அது வந்து காங்கிரஸ் பிஜேபிட்டிருந்து நம்ம பறிச்சிட்டோம்னா ஆட்சி அமைச்சிடலான்னு காங்கிரஸ் ஒரு கணக்கு போடுது. என்னங்க முப்பத்தேழு தொகுதியில் எப்படி பண்ண முடியும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலு ஃபார்முலாவை அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் என்ன நடந்தது? ரெண்டாயிரத்தி நாலில் காங்கிரஸும் பிஜேபியும் ஒரே எண்ணிக்கையில் தான் ஜெயித்தாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு காங்கிரஸ், நூற்றி முப்பத்தெட்டு பிஜேபி. ஆனால் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அமைச்சை காங்கிரஸ் அமைச்சது. அதே ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டு, அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதான் பீக் முந்நூற்றி மூணு சீட்டு. ஆனால் காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு அதில் எவ்வளோ சீட்டு வாங்கினா நாற்பத்தி நாலு. சரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐம்பத்தி ரெண்டு. சரி, அவ்வளோதான் காங்கிரஸ், நாங்கள் இது காங்கிரஸ் அப்படின்னு சொன்னோம், எதிர்கட்சி அந்தஸ்து கூட பெற முடியலையே அப்படின்லாம் சொன்னோம். இப்போ காங்கிரஸ் என்ன பண்ணுது, தென்னிந்தியாவில் ஒரு ஐம்பது சீட்டு, வட இந்தியாவில் முப்பத்தேழு சீட்டு, ரெண்டு கணக்கு பண்ணிங்கன்னா எண்பத்தேழு சீட்டு வரும். எண்பத்தேழு சீட்டை நம்ம வாங்கிட்டோம்னா போதும், பிஜேபியை ஒரு வழி பண்ணிடலாம். முப்பத்தேழு சீட்டை அவங்கள அங்கே குறைச்சிட்டோம்னாவே போதும். ஏன்னா போன தடவை ஹரியானா, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், யூபி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நாலு, இது ரொம்ப முக்கியமான தொகுதி. இவ இங்கே வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் வெறும் ஆறு தொகுதி தான் ஜெயிக்கிறாங்க. அப்போ இந்த ஏரியாவை கணக்கு பண்ணி இங்கே நம்ம முப்பத்தேழு எடுத்துகிட்டு தென்னிந்தியாவில் ஒரு ஐம்பது எடுத்தோம்னா சூப்பராக ஜெ நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம். ஏன்னா ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை தான், பிஜேபி காங்கிரஸுக்கு நல்லா தெரியும், காங்கிரஸ் இன்றைக்கி தனி மெஜாரிட்டியோட வர முடியாது அப்படின்னு காங்கிரஸ் நம்புது. ஏன்னா அது ரொம்ப கம்மியாக, இது வரைக்கும் வரலாற்றில் இல்லாத வரைக்கும் கம்மியாக நிற்கிது. அப்போ அந்த எஜ்ஜை கூட விடக்கூடாது, கடைசி வரைக்கும் எஜ்ஜை விடக்கூடாதுன்னா இந்த அளவுக்கு அவங்க அந்த ஊழல் கீழல் பார்த்தீங்கன்னா தெரியும். சோனியா காந்தி வீடியோ போடுறாங்க, பிரியங்கா காந்தி வீடியோ போடுறாங்க, ராகுல் காந்தி வீடியோ போடுறாரு, கார்கே பயங்கரமாக திட்டுறாரு. தொடர்ச்சியாக எல்லாருமே பண்ணுறதை பார்க்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரியுது, காங்கிரஸ் அந்த எஜ்ஜை கூட விடக்கூடாது.
காங்கிரஸோடைய இன்டர்னல் ரிப்போர்ட்டில் கடைசியாக எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஐயோ இதை பண்ணியிருக்கலாமா, இப்போவே எல்லாத்தையும் சொல்லிடுங்க, நம்ம அல்டிமேட்டாக வரோம், அது வேறு விஷயம். ஆனால் குறைஞ்சபட்சம் அடிமாட்டுக்கு ரேட்டுக்கு நம்ம அடிமாட்டு ரேட்டு அந்த மாதிரி இந்த ரேஞ்சில் அவங்கள இந்த ரேஞ்சுக்கு கீழே போயிடக்கூடாது, அதில் ரொம்ப உறுதியாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வர கருத்து கணிப்பு என்ன உங்களுக்கு தெரியும். தமிழ்நாடு பிரச்சனையே இருக்காது, அழகாக வரும். நீங்கள் நம்ம சொல்கிறது கூட்டணி இல்லாமல் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். தம் இந்த தென்னிந்தியாவில் அவங்க கணக்கு பண்ணுறது ஐம்பது கூட்டணி இல்லாமல். இப்போ தமிழ்நாட்டில் நமக்கு தெரிஞ்ச எல்லாமே ஜெயிச்சிருவாங்க. கேரளாவில் ஆல்மோஸ்ட் இப்போ அவங்க வந்து நல்லா பவர்ஃபுல்லாக தான் இருக்காங்க, ஓரளவுக்கு ஜெயிப்பாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கர்நாடகா, அதான் அவங்க ரொம்ப கணக்கு பண்ணுறாங்க. இன்றைக்கி கர்நாடகாவை ரொம்ப காங்கிரஸ் ரொம்ப கணக்கு பண்ணுது. போன தடவை ஒரு ரெண்டு சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க, இந்த தடவை குறைஞ்சது இருபது சீட்டு ஜெயிப்பாங்க. இந்த ராவண்ணா மேட்டர்லாம் பண்ணும்போது இருபது சீட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இருவ கர்நாடகா ஒரு இருபது, தமிழ்நாடு ஒரு பத்து, முப்பது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரளா ஒரு பத்து, நாற்பது. இதுலேயே அவங்களுக்கு நாற்பது தொகுதி வந்துடுது. அப்படி அதுக்கப்புறம் பார்த்தா தெலுங்கானா, அதில் ஒரு பத்துன்னா ஈஸியாக ஐம்பது எடுத்துடலாங்கிறது அவங்களோட எண்ணம். இது இல்லாமல் இன்னொரு எண்ணம் என்ன, கண்டிப்பாக ராஜஸ்தானில் அவங்க நினைக்கிறது என்னென்னா குறைஞ்சது பத்து வந்துடும். அப்புறம் என்ன பண்ணுறாங்க, மத்திய பிரதேசம் ஏழு வந்துடும், பதினேழு ஆச்சு. அதுக்கப்புறம் சத்தீஸ்கர், சத்தீஸ்கரில் அவங்க எப்படியோ ரொம்ப அடிமாடு சொல்கிறோம், நாலு வந்துடும், இருபத்தொன்று ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் யூபி, யூபியில் ரொம்ப ரொம்ப மோசமாக வந்தால் கூட குறைஞ்சது பத்து வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே ஒரு நாற்பதாயிடுது, இதே தொண்ணூறு வந்துடுது. இப்படி கணக்கு போட்டிங்கன்னா இப்போ முந்நூற்றி மூணு அப்படிங்கிற பிஜேபியோடைய எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கையிலேருந்து நீங்கள் ஒரு நாற்பதை கழிங்க. நாற்பதை கழிச்சிங்கனாவே உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூறு வந்துடுது. இரநூத்தி எழுபது மெஜாரிட்டி, இருபது சீட்டு, முப்பது சீட்டுன்னு வச்சுக்கோங்க. இந்த முப்பது சீட்டில் ஏற்கனவே அவங்க எங்கெங்கெல்லாம் ஓரளவுக்கு ஜெயிச்சாங்களோ அந்த ஏரியாவில் இன்றைக்கி என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே தெரியும் பிஜேபி எந்த நிலைமையில் இருக்குது. ஏற்கனவே அவங்க நம்ம பீகார், பீகாரில் போன தடவை அடி ஃபுல்லாக அடித்தாங்க. இந்த தடவை தேஜஸ்வி குறைஞ்சது ஒரு இருபது எடுப்பாருன்னு தான் எல்லாம் சொல்கிறேன், இருபது எடுத்துருவார். அந்த பக்கம் வந்து மகாராஷ்டிரா சொல்லவே தேவையில்லை, அவங்களும் குறைஞ்சது பதினஞ்சு. இதே பார்த்தா இருபதும் பதினஞ்சும் முப்பத்தஞ்சு ஆயிடுச்சு. ஹரியானாவில் வந்து ஹரியானா ஏற்கனவே பேசணும், அதை கூட விட்டுருங்க, இந்த முப்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்தா delhi, delhi யில் போன தடவை ஏழு ஜெயித்தாங்க, பஞ்சாபில் ஒரு ரெண்டு ஜெயித்தாங்க. delhi யில் ஏழுல இந்த இடத்துக்கு வரத்துக்கான வாய்ப்பே இல்லை. ரொம்ப அடிமாட்டுக்கு ரேட்டுக்கு போனாலுமே நாலு ஜெயிப்பாங்க ஆம் ஆத்மி. அதனால் இந்த தடவை அந்த ஈஸியாக அவங்க கால்குலேட் பண்ண. அதேமாதிரி குஜராத், குஜராத்தில் போன தடவை முழுக்க முழுக்க அவங்க தான். இந்த தடவை அப்படி பண்ண முடியாதுங்க, குறைஞ்சது ஒரு அஞ்சு சீட்டாவது காங்கிரஸ் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கை தான் தராங்க.
இப்படி நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு கணக்கு போடுது, இந்தி பெல்ட்டில் பிஜேபிக்கு அடி வாங்குவோம். இப்போ எல்லாமே இப்போ இது வரைக்கும் வந்த தே எல்லா கட்ட தேர்தலையும் தாண்டி இந்த ரெண்டு கட்டங்களும் முக்கியத்துவம். ஏன்னா இது என்னென்னா பிஜே காங்கிரஸோட இன்டர்னல் ரிப்போர்ட் என்ன சொல்லுதான், எல்லாத்தையும் தாண்டி இந்த வரக்கூடிய இந்த இருபத்தஞ்சாம் தேதி ரொம்ப முக்கியமானது. ஏன்னா delhi கில்லி நடக்குது, அதுக்கு அடுத்து முக்கியமானது. ஏன்னா பிஜேபி முழுக்க முழுக்க அம்பலப்பட்டு நிற்கிது. மோடி அவர்களுடைய பேச்சு பெரும்பாலான மக்கள் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது. இன்னொன்று அகிலேஷ், ராகுல் இவர்களுக்கான ஆர்ப்பரிக்கும் கூட்டம். அது இன்னொரு காரணம் என்னென்னா, முதல் ரெண்டு தடவை நடந்து மூணாவது கட்ட தேர்தல் நடக்கும்போது யூபியில் ராகுலும் பிரியங்கா அகிலேஷ் மூணு பேரும் போனதை எல்லாரும் போட்டாங்க, முதல் தடவையாக போகிறாங்க. அது வந்து ஒரு பெரிய மாசு இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாசு இல்லை. இப்போ என்னன்னா கூட்டம் கூட்டமாக வராங்க. அப்போ பிரியங்காவுக்கு வரக்கூடிய மக்கள் அலை, இன்னொன்று மக்கள்கிட்ட அவங்க உரையாடுறது. எங்கள் அப்பாவை துண்டு துண்டாக கொண்டு வந்தோம், அந்த மங்கள் சூத்திரம்லாம் பறிக்கிற இந்த மாதிரி ஒரு அநியாயமாக பண்ணுறாரே எங்களை அப்படின்னு ஒரு அந்த குடும்பத்தை மிக மிக கேவலமாக மோடி பேசுவதை இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் ரசிக்கலை. அதை பிரியங்கா நல்லா மெட்டீரியல் ஆக்கிறாங்க. பிரியங்காவுடைய பிரச்சாரம் வெகுமளவுக்கு எடுபட்டிருக்கு. அது வந்து நம்ம வந்து இப்போ எல்லா வித இப்போ நீங்கள் ஒரு கூட்டத்தை பார்த்தாவே கூட்டத்தை பார்த்தா சொல்லிடலாம், அது அவன் இதே உட்காந்துருப்பாங்க. இங்கே வந்து ஐயா மோடி ஒரு கூட்டம் பண்ணார் பார்த்தீங்களா, ஹிந்தியில் பேசினார், கை தட்டுறாங்க. அப்புறம் பார்த்தாலும் வட இந்திய தொழிலாளர்கள் திருப்பூர்லேருந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்படி வந்து ஒரு ஆர்ப்பரிக்கும் கூட்டம் இருக்குல்ல. இப்போ நம்ம ஐயா நம்ம பனகல் பார்க்கில் மோடி ஐயா ஒரு இது பண்ண ரோட் ஷோ உங்களுக்கே தெரியும் எப்படி நடந்ததுன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு இம்பேக்ட் இல்லை இங்கே, ஆனால் அங்கே இம்பேக்ட் இருக்குது. அந்த இம்பேக்ட் அப்படிங்கும்போது நல்லா தெரியுது நமக்கே. ஒரு பத்து பேர் நீங்கள் வெளியில் போய் பத்து பேர்கிட்ட பேசும்போதே சொல்லுவாங்கல்ல, தமிழ்நாடு தெரியும் பிஜேபி ஓட்டு விழுவாதுன்னு. வட இந்தியாவிலேருந்து வர எல்லா தகவலும் முதல்லலாம் போனது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பெரிய பிஜேபி ஜெயிக்க போகுதுன்னு சொன்னாங்க. இந்த தடவை அந்த நிலைமை இல்லை அப்படிங்கிறது மட்டும் எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து நானூறுனாங்க, மோடியின் கேரண்டியை மறந்து போயிட்டாங்க. அப்போ இன்றைக்கி சமூக ஊடகங்களின் தாக்கம், மோடி ஒரு மோடியின் தில்லுமுள்ளுகள் அப்படின்னு ஒரு வீடியோ ஒருத்தர் போடுறார், பல பேர் பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் பாரத் மாதா கி ஜெய், மோடி ஒரு வலிமையான தலைவர், அதை நூறு பேர் பார்த்தாங்கன்னா மோடியை பற்றி திட்டுறதை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்க. அப்போ மக்கள் வந்து இந்த சமூக ஊடகங்களின் ஆதிக்கம் இன்றைக்கி ரொம்ப அதிகமாகுது. குறிப்பாக இன்றைக்கி அந்த இதுலலாம் நிற்கிறாங்க, இது நம்ம தேர்தல் யூபி எல்லாத்துலேயும். அப்போ எல்லாம் எடுக்கும்போது வேலையின்மை, வறுமை, இது ரெண்டு தாங்க. இந்த ராமர் கோயில் எடுபடுதுன்னு அவங்களுக்கே தெரியும், அவங்களே நிறுத்திட்டாங்க. அதனால் இன்றைக்கி இன்டர்னல் சர்வே காங்கிரஸ் காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அளிக்கக்கூடிய சர்வேவாக இருக்குதுன்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா முதல்ல இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு இப்போ இருக்க காங்கிரஸ் என்ன வித்தியாசம்னா, முதல்ல வந்து இந்த இன்டர்னல் சர்வே இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்க அடுப்பு போன எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது எப்படி நடந்தது, எதிர்கட்சியே இல்லை.
இந்த மாதிரி ஒரு எதிர்த்து அடிக்கக்கூடிய எதிர்கட்சி போல் போன தடவை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த அளவுக்கு பிரச்சனை இருந்ததா? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்பட்டமாக கோயில் அடிக்கிறேன் அது இது மாதிரி எதுவுமே பேசலை. புல்வாமா தாக்குதல், தேசப்பற்று அப்படி இப்படின்னு கொண்டு வந்து உருட்டி கொண்டு வந்துட்டார். இந்த தடவை அது உருட்ட முடியல. எல்லா நேரத்துலையும் எல்லாரும் உருட்ட முடியாதுல்ல. அப்போ இன்டர்னல் சர்வே வச்சு ஒன்று புரிஞ்சுக்கலாம் லாஜிக்காக. இப்போ நம்ம சொல்கிற மாதிரி காங்கிரஸ் நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது போதும், தொண்ணூறு, இது எண்பத்தஞ்சு போதுங்க, எண்பத்தஞ்சு போதும். மற்ற கூட்டணி கட்சியெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணி நம்ம ஆட்சி அமைச்சிடலாம். ஏற்கனவே நமக்கு இது திமுக, அது பெரிய பெரிய ஸ்விங் ஆக போகுது திமுக எங்கே. அதுக்கப்புறம் ராஷ்ட்ரிய ஜனதாதள் இருக்குது, அந்த பக்கம் சரத்பவார் இருக்கார், உத்தவ் தாக்கரே இருக்கார், ஆம் ஆத்மி இருக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையும் மேக்கப் பண்ணோம்னா, ஏன்னா இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடியது அப்படின்னா அவங்க சொல்கிறது, உள்ளே இருக்கவங்க சொல்கிறது, இல்லை இல்லைங்க எனக்கு பிஜு ஜனதாதளம் ஆதரவு கொடுப்பாங்க, ஜெகன்மோகன் ஆதரவு கொடுப்பாரு, சிரோன்மணி அகாலிதளம் ஆதரவு கொடுப்பாங்கன்னு. சிரோன்மணி அகாலிதளம் எப்படி ஆதரவு கொடுப்பாங்க? அங்கே பஞ்சாபில் அவங்கள துரத்தி துரத்தி நீங்கள் பண்ணி அவங்க எப்படி ஆதரவு கொடுப்பாங்க? அவங்க கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. மாயாவதி வரப்போகிறது இல்லை. வேறு எந்த கட்சியை நம்பி நீங்கள் வந்து ஆட்சி அமைக்க போகிறீங்க? நீங்கள் எல்லோரும் சொல்கிறாங்க, நம்ம ஏற்கனவே நிறைய பேர் ஜெகன்மோகன் ரெட்டி, ஜெகன்மோகன் ரெட்டி நம்மை பொறுத்தவரை எங்கே அடிக்குதோ காற்று அங்கே தான் போவார். அதனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அடிமாட்டுக்கு ரேட்டுக்கு வச்சாலும் கண்டிப்பாக மோடி ஆட்சி அமைக்க முடியாது. இந்த இதெல்லாம் வெளியில் வரும்போது, இந்த தகவல்லாம் வெளியில் வர்றது எதுக்குன்னா, காங்கிரஸ் தொண்டர்களுக்கு ஒரு பெரிய உற்சாகம் வரும். அப்பா எப்படியும் மோடி ஜெயிக்க மாட்டார்ப்பா, நம்ம வந்து இந்த ரேஞ்ச் இந்த ரேஞ்சு கூட இந்த ரேஞ்சு கூட வராது அப்படின்னு எந்த காமன் வாக்காளர் கூட நம்ப மாட்டாங்க. காமன் வாக்காளர்கிட்ட போய் நாங்கள் பி காங்கிரஸ் வந்து நாற்பத்தஞ்சு, மோடி சொல்கிறார் நாற்பத்தஞ்சு சீட் தான் வரும்னு சொல்லி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு தப்பு பண்ணாங்க நாற்பத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் தப்பு பண்ணாங்க, பெருசாக எடுபடலை ஐம்பத்தி ரெண்டு. இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. இப்போ இன்னொன்று, போன தடவை நிறையா தொகுதியில் நின்று வீணாக போனாங்க. இந்த தடவை எல்லாம் ரொம்ப உஷாராக தான் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்திய வரலாற்றில் இவ்வளோ கம்மியாக நிற்கிறேன்னு விவரம் இல்லாமல் நிற்கிறாங்க. நல்லா யோசனை பாருங்க. நீங்கள் வரலாறு திரும்பவும் இதே மாதிரி தான் ஜெயலலிதா அம்மா நின்னாங்க. நம்ம இவங்களுக்கு அவங்க பேர் என்ன, தேமுதிக. தேமுதிகவுக்கு இத்தனை சீட்டு கொடுக்கும்போது எல்லோரும் சொன்னாங்க இவ்வளோ ரொம்ப கம்மியாக நிற்கிறாங்க, எல்லாம் மேக்சிமம் ஜெயித்தாங்க. அதனால் இன்றைக்கி வந்து எத்தனை இடத்துல நிற்கிறோன்னு பெருசு இல்லை, எவ்வளோ ஜெயிக்கிறோங்கிறது தான் பிரச்சனை. இங்கே கூட பாருங்கள், பிஜேபி எல்லாத்துக்கும் எல்லா தொகுதியிலும் தான் பிஜேபி நின்னுது. எத்தனை தொகுதியில் ஜெயிக்க போகிறாங்க? ஐயா ராமதாஸ்க்கு சீட் கொடுத்தாங்க, எத்தனை தொகுதியில் ஜெயிக்க போகிறாரு? ஜெயிக்கிற கூட்டணியில் ரெண்டு சீட் வாங்கி ஜெயிக்கிறது பெஸ்ட்டாக? அதான் திருமாவளவன் தரப்பு சொல்கிற மாதிரி, ஜெயிக்கிற கூட்டம் ரெண்டு சீட்டு நின்று ஜெயிக்கணும், ஜெயிக்காத கூட்டணியில் இருபது சீட்டு இன்னும் ஜீரோ வரதுக்கு. அதனால் இன்றைக்கி வந்து காங்கிரஸ் இன்டர்னல் சர்வே, இப்போ சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள்லாம் பேசுகிறத பார்க்கும்போது அங்கே இருக்க தொண்டர்களுக்கு ஒரு பெரிய இந்த தடவை காங்கிரஸ் நம்மள அந்த இது அந்த ஒரு பொண்ணு வந்து எனக்கு வந்து நமக்கு வந்து இந்த பணம் கொடுக்க போகிறாங்க ஒரு லட்ச ரூபாங்கிற வீடியோலாம் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்குது. அந்த இது வெளியே இப்போ அந்த பிஜேபியோடைய வீடியோ, பிஜேபி வீடியோ என்ன சொல்லுவீங்க நீங்கள்? இப்போ ஒரு பதினஞ்சு லட்சம் அக்கௌண்ட், ஐயோ ஒருத்தன் தூங்கிட்டு இருந்தீங்க போட்டாங்களா அந்த மாதிரிலாம். அதனால் இன்றைக்கி விளம்பரங்கள் அப்படிங்கிறது மோடியோட விளம்பரத்தை தாண்டி இன்றைக்கி ராகுல் காந்தி ராகுல் காந்தியை பற்றி பேசுகிறது, பிரியங்கா காந்தி பேசுகிறது, இதெல்லாம் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கும்போது ஒன்று புரியுது, மக்கள் இதெல்லாம் விரும்பி பார்க்குறாங்க. மோடியுடைய இந்த தில்லுமுள்ளுகள், பிஜேபியோட தில்லுமுள்ளுகள் மக்கள் அம்பரப்படுத்துகிறாங்க. இன்டர்னல் சர்வே அதான் சொல்லுது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.